மேம்பாட்டு நிகழ்ச்சி.
மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் ஹேமா அசோக். நான் அம்பத்தூர் புதூர் அம்பத்தூர்ன்ற பகுதியில் வசிக்கிறேன். இது மாதிரி புதூரில் ஒரு பசுமையான சூழ்நிலையில் ஒரு மாடித்தோட்டம் அமைக்கிறதுங்கிறது நிஜமாவே ஒரு ரொம்ப பெருமையான விஷயங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி நான் ஒரு ரயில்வேல கணக்குத்துறை டிபார்ட்மெண்ட்டில் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸராக இருந்து ரிட்டையர் ஆனேன். எங்கள் வீட்டுக்கார் வந்து ஒரு ப்ரைவேட் கன்சர்னில் ஒர்க் பண்ணாங்க. நான் வந்து இந்த சென்னையில் பிறந்து வளர்ந்ததுனால எனக்கு கிராமப்புற சூழ்நிலை பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாதுங்க. என்னோட திருமணத்துக்கு அப்புறம் தான் நான் வந்து கிராமம்னா என்னன்னே உண்மையாக பார்த்தேன். எங்கள் ஹஸ்பண்ட் காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் பூசிவாக்கம்ங்கிற ஒரு கிராமத்தில் தான் பிறந்து வளர்ந்தாங்க. அதுக்கு முன்னாடி வரையும் நான் ஒரு வயலையோ இதையோ வந்து ஒரு சுற்றுலா போகும்போது ஸ்கூலில் பள்ளியில் சுற்றுலா போகும்போது பார்த்த அனுபவம் தாங்க. உண்மையாக இறங்கி அதை வந்து தோட்டத்துலேயும் இறங்கி ஒரு நாட்டு நடுறது எப்படி, ஒரு நெல் அறுவடை பண்ணும்போது அதனுடைய வாசம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து அனுபவித்தது என்னோட கணவர் ஊரில் போய் போய் பூசிவாக்கங்கிற கிராமத்தில் இருக்கும்போது. அதுலேருந்தே எனக்கு இன்னும் ஒரு மாடி தோட்டத்தில் ஒரு அதை பற்றி ஒரு இன்னும் கொஞ்சம் அதனுடைய என்னோட ஈடுபாடை அதிகமாக படுத்திக்கிட்டு இந்த கீழே இருந்த தோட்டத்தை மாடியில் அமைக்கிறதுக்கு ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன தொட்டிகளெல்லாம் கொண்டு வந்து வச்சு முதல்ல மரத்தெல்லாம் மரம்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன், பழமரம்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன். சீத்தாப்பழம், கொய்யாப்பழம், அப்புறம் தென்னை மரமே ரெண்டு தென்னை மரம் அந்தமானுக்கு ஒரு சுற்றுலா போயிருக்கும்போது அங்கேருந்து ரெண்டு தென்னை மரத்தை வாங்கிட்டு வந்து அதை வந்து இங்கே மாடியிலேயே வச்சு நாலு வருஷம் பாதுகாத்து இப்போ தரையில் வச்சுருக்கோம். அதே மாதிரி பக்கத்தில் வந்து நிறைய கீழே வந்து நிறைய எல்லாமே ஃபுல்லாகவே வந்து எல்லாமே இருக்கிறதுனால காலையில் எழுந்த உடனே இந்த குயில்களுடைய சத்தமும் இயற்கை இந்த சாம்பல் குருவின்னு சொல்லுவாங்க, அது மைனாக்களுடைய சத்தமும் வந்து இயற்கை தாங்க எங்களை வந்து காலையில் ஒரு எழுப்புற இதுவே இருக்கும். நாலுலேருந்து அஞ்சுக்குள்ளே ஆறு மணிக்குள்ளே உங்களுக்கு அவ்வளவு ஒரு ஒரு இனிமையான சத்தங்கள், அந்த சத்தங்கள்லாம் இங்கே வந்து இங்கே கேட்கக்கூடிய சூழ்நிலையில இருக்குது எங்கள் வீடு. ஏன்னா சுற்றி மரம் இருக்குது, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ஒரு பசுமையான சூழ்நிலையில இருக்கும். அதனால நல்ல ஆக்சிஜன் வந்து எங்களால் சுவாசிக்க முடியும். ரெண்டாவது எல்லாருக்குமே வயசாக ஆக முட்டி வலி அது மாதிரியெல்லாம் வரும். நாங்கள் அதனால் நிறைய பிரண்டை வகைகள் வச்சுருக்கேங்க. இலை பிரண்டை, உருட்டை பிரண்டை, அது மாதிரி பிரண்டை இருக்குது. இந்த பிரண்டை வந்து சட்னி துவையலாகவோ எல்லாம் வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டோன்னா முட்டி வலிங்கிற பிரச்சனையே வராதுங்க. இதெல்லாம் நாங்கள் முன்ஜாக்கிரதையாகவே நாங்கள் வாரத்தில் ஒரு தடவை செஞ்சு சாப்பிடுவோம். அதே மாதிரி ஒரு இந்த பனிக்காலத்தில் எல்லாருக்குமே தொண்டை கரகரப்பு, மூக்கடைப்பு இதெல்லாம் வர்றது ரொம்ப எளிமையாக ஈஸியாக வந்துடும். அதுக்கெலாம் நீங்கள் வந்து உடனே டாக்டர்கிட்ட போகணுன்னு இல்லை. நம்ம வீட்டில் இருக்க இந்த எளிதாக கிடைக்கிறது ஈஸியாக வளர்க்கக்கூடிய கற்பூரவள்ளி, வெற்றிலை, கருப்பு துளசி, அந்த மாதிரி இதெல்லாம் எடுத்து ஒரு சின்ன டீ டிகாஷன் குடித்தாலே அது எல்லாமே கட்டாயம் அதிலிருந்து உங்களுக்கு ஈஸியாக விடுபடலாங்க. அதுக்காக மருந்து, மாத்திரை, கெமிக்கல் எல்லாம் சாப்பிட்டு நம்ம உடம்புல ஏற்றிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த மாதிரி எளிதாக இந்த தோட்டத்தை இப்போ மெயின்டைன் பண்ணுறதுக்கு எனக்கு இதை பெருக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகுங்க. இதுக்காக நான் தனியாக எதுவும் ஒன்றும் ஒரு ஆளெல்லாம் வச்சுக்கல. இதை நாமளே குனிஞ்சு நிமிந்து மெல்லமாக நம்மளோட இஷ்டத்துக்கு செய்யும்போது நமக்கு எப்போ ஓய்வு கிடைக்குதோ அப்போ செய்யறதுனால ஒரு உடற்பயிற்சிங்கிறது இது வந்து ரொம்ப இது. நான் ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் கூட, ஆனால் எனக்கு இதுக்காக நான் நடைப்பயிற்சி தனியாக போயிட்டு வந்து குறையாத அந்த சுகர் அளவு இந்த உடற்பயிற்சி செய்யும்போது மன திருப்தியோடு சேர்ந்து எனக்கு கிடைக்குது பாருங்க. அதனோட மகிழ்ச்சி வந்து என்னால் சொல்ல முடியல. ஏன்னா இது நினச்சா செய்யலாம். நமக்கு ஒரு சாய் நல்ல கிளைமேட் இருக்கா, சாயந்தரம் செய்யலாம், காலையில் செய்யலாம், வீட்டில் தான் இருக்கும். ஓய்வான இருக்கிற நேரத்தில் நமக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கோ அப்போல்லாம் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். செடிகளை ஈஸியாக நம்ம பராமரிக்கவும் செஞ்சுக்கலாம். நம்ம இஷ்டம்தான். இதுக்கு ஒன்றும் டைமு, இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ எல்லாத்துக்கும் மேலே ஒரு மகிழ்ச்சிங்க. நம்ம ஒரு ஆத்மார்த்தமான மகிழ்ச்சியை அனுபவிக்கலாம். இந்த பூக்களை காலையில் எழுந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சி, மனதுக்கு ஒரு மகிழ்ச்சி. இதை விட பெரிய என்ன சந்தோஷம் வேணும்னு சொல்லுங்க. இதுதான் ஒரு பெரிய சந்தோஷமா நான் நினைக்கிறேங்க. நீங்கள் எல்லாருமே இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதனோட அனுபவம் வந்து அனுபவிச்சாதாங்க சிலதெல்லாம் தெரியும். அனுபவிச்சு மகிழ்ந்து கட்டாயம் இது மாதிரி ஒரு சின்ன மாடி தோட்டம் எல்லாரும் அமைக்கணும்னு சொல்கிறேன். என்னோட தாழ்மையான வேண்டுகோள் அது. அப்புறம் என்னோட செ தோட்டத்தில் இருக்க எல்லா செடியை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அதை பற்றி பார்க்கலாங்களா? இது ஒரு ஹைப்ரிட் பாரிஜாதம்னு சொல்லுவாங்க. இவ்வளோ பெரிய பூ பூக்குதுங்க. ரொம்ப வாசம், ரொம்ப மனம் இருக்கு, இந்த மனமாக இருக்குது. இந்த மொட்டுக்கள் பாருங்களேன், எவ்வளோ பெரிய மொட்டு, இவ்வளோ பெருசாக இருக்குது, இலைகளும் பெருசாக இருக்குது. ஹைப்ரிட் பாரிஜாதம்னு சொல்லிட்டு இது ஒரு இதுவும் வந்து ஒரு நல்ல மகரந்த சேர்க்கைக்கு எளிதாக உதவக்கூடிய இந்த தேனீக்கள் மற்ற பூக்களெல்லாம் வர வைக்கிறதுக்காக இதை வச்சுருக்கேங்க. இதுதான் இந்த சிலோன் பசலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து எளி ரொம்ப ஈஸிங்க. ஜஸ்ட்டு கிள்ளி வச்சா போகிறோங்க, ஒரு கிளைய கிள்ளி வச்சா போகிறோம். இதனோட பசலையோட மகத்துவம் வந்து சொல்லவே முடியாது, அவ்வளவு நல்லாயிருக்கும். இதனோட காற்று வந்து அது அது பட்டு அது மேலே பட்ட காற்று நம்ம மேலே பட்டா கூட அவ்வளவு நல்லதாங்க. இந்த மாதிரி பசலைக்கீரைகள்லேயே இருக்கிற மூணு நாலு வகை இருக்குது, நான் காமிக்கிறேன். இது பசலைக்கீரை, சிலோன் பசலைன்னு சொல்லுவாங்க இதை. அப்புறம் இது வந்து கொடிய ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க, சின்ன ஆரஞ்சுங்க. இது வந்து அவ்வளவு புளிப்பாக இருக்கும். இதில் நிறைய இருந்ததுங்க பழம். இப்போ தான் வந்து எல்லாத்தையும் பறிச்சுட்டு இங்கே பாருங்கள், சின்னதாக இருக்குது. ஒரு சின்ன லெமன், ஒரே நல்ல புளிப்புத்தன்மை நல்லாயிருக்கும். விட்டமின் சி அதிகமாக கொண்டது. இதுலேயும் நேற்று விதை போட்டிருக்கேங்க, பீன்ஸ் விதை தான், செடி பீன்ஸ் விதை போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து பாம்பு இது இதுன்னு சொல்லுவாங்க, ஸ்னேக் பிளான்ட்டு. இது வந்து ஜஸ்ட் ஆக்சிஜன் இதுக்காக இன்டோராக கூட இதெல்லாம் வளர்க்கலாங்க. இது வந்து இதுவும் ஒரு ஒரு அழகு மஞ்சள் பூ எங்கெங்கெல்லாம் வச்சுருக்கனோ அதெல்லாம் வந்து பாலினேஷனுக்கு ரொம்ப யூஸாக இருக்குங்க. அதுக்காக அது மாதிரி மஞ்சள் பூவெல்லாம் வச்சுருக்கேன். இதுவும் ஒரு கீரை, பாலக்கீரை ஃபுல்லாக எல்லாமே அறுவடை பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கேன். இது ஜெட் ஜெட் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து ஒரு வீட் இன்டோர் பிளான்ட்டு இது. பட் நான் கொஞ்சம் வெளியிலேயே தான் எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சுருக்கேன். இது டிராகன் ஃப்ரூட்டு, இப்போ தான் நடவு பண்ணியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அந்த காலத்தில் குழந்தைங்க பெரியவங்களுக்கெல்லாம் வயிற்றுப்போக்குன்னா அந்த ஆரோ ரூட் மாவுன்னு ஒன்று கொடுப்பாங்க. அதனோட மகத்துவம் வந்து மருத்துவ பலன்களை நம்ம எல்லாருமே மறந்துட்டோம். நிறைய பேருக்கு இப்போ கிடைக்கிறதில்ல, தெரியவும் தெரியாதுங்க இந்த காலத்து ஜெனரேஷனுக்கு. இது இந்த ஆரோ ரூட்டுன்னு சொல்லுவாங்க. இது பாருங்களேன், இஞ்சி மாதிரியான வகை ரைசோம் வெரைட்டி. இது வளர்ந்துருச்சு. இப்போ இதை நான் அறுவடை பண்ணி வெள்ளை கலரில் இருக்கும், அதை அறுவடை பண்ணி அதை காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டா குழந்தைங்களுக்கு யாருக்குமே அந்த வயிற்றுப்போக்கு இருக்கிற நேரத்தில் எளிமையான வீட்டு மருந்துங்க அது. அந்த நேரத்தில் குழந்தைங்களுக்கு அந்த நீர் சத்தெல்லாம் போயிடுது இல்லையா, உடம்புல இருக்கிறதெல்லாம் போகும் இல்லையா, அப்போ இது வந்து உடனே ரீகெயின் ஆகும். அதுக்காக தான் இந்த ஆரோரூட் பவுடர்ன்ற ஒன்று பழைய காலத்தில் வீட்டில் இருக்க பாட்டி தாத்தாலாம் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, இந்த ஆரோரூட் பவுடர் அவ்வளோ ஒரு நல்ல மருத்துவம். இங்கேயும் அது மாதிரி கத்தரிக்காங்க, வெள்ளை கத்தரிக்காய் வச்சுருக்கேன். இது இது கொஞ்சம் பூச்சி தாக்குதலோடு இருக்குது, எல்லாம் காய்ச்சி முடிச்சிட்டாங்க. இதெல்லாம் ரொம்ப பழைய இது, ஆனாலும் விடாமல் காய்ச்சிட்டு இருக்காங்க. இந்த அஸ்வினி பூச்சின்னு சொல்லுவாங்க. இது ஆக்சுவலாக இந்த நான் ஏன் இப்போ இதுக்கு உண்டான மருந்து எதுவும் தெளிக்கலைன்னா, இதை இதை வந்து தேடி இந்த பொறிவண்டு வருங்க. இந்த பொறிவண்டு வரும்போது அதுவாக வந்து ஆட்டோமேட்டிக்காக இம்யூன் ஆகி இந்த இதெல்லாம் போயிடும். இந்த பொறிவண்டு இந்த வெள்ளை மாவு பூச்சி சாப்பிட வரும்போது அது வந்து அது பூச்சி தாக்குதல்லேருந்து அது விடுபட்டுரும். அதுக்காக தான் அதை நான் அப்படியே விட்டுருக்கேன் கொஞ்சம். இதனால் மற்ற இடத்துக்கு பரவாது. அந்த பொறிவண்டு வந்ததுன்னாக்கா இந்த மாவு பூச்சி எல்லா இடத்துக்கும் மற்ற காய்கறிகளுக்கெல்லாம் பரவாதுங்க. அதுக்காக அது மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து மல்பெரின் மல்பெரின்னு ஒரு இதுங்க. இது காய்ச்சாங்க, நிறைய பேர் நிறைய காய்ச்சி முடிச்சிட்டாங்க. இது வந்து சிறகு அவரை, சிகப்பு கலர் சிறகு அவரை இங்கே வந்திருக்காங்க பாருங்க. இதுதான் பூ, சிகப்பு அவரையோட பூ. இது சிகப்பு அவரை. இதெல்லாம் ஒரு அரிய வகைங்க. இதெல்லாம் மாடி தோட்டத்தில் இருக்கவங்களோட ஒரு முதல் முயற்சி என்ன தெரியுங்களா, இது மாதிரியான ஒரு அரிய வகையான காய்கறிகள், அரிய வகையான விதைகளை தேடி தேடி ஓடிட்டு இருக்கோம். ஏன்னா அதெல்லாம் நம்ம வீட்டில் வளர்க்கணும் அப்படிங்கிறது தான். இதனால நிறைய மீட் எடுத்திருக்கோம். இதாங்க உண்மை. இது வந்து மஞ்சள். நான் மஞ்சள் நல்லா அறுவடை பண்ணிட்டேங்க. இது கொஞ்சம் லேட்டாக வராங்க இந்த செடி, அதனால விட்டு வச்சிருக்கேன். மே மாதம் அப்படி பண்ணலான்னு இதுலேயும் இருக்காங்க. சரி, ஏப்ரல் மேலே வருவா எடுக்கலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இது வந்து ஜாதி பூச்செடி இருக்காங்க. இதில் பாருங்க பூக்கள் வந்து நான் இது வந்து பறிச்சதே இல்லை. ஏன்னா இந்த வாசத்துக்கு நிறைய தேனீக்கள் எல்லாமே இருக்குங்க, நித்தியம் பூத்துக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து ஒரு ஆரஞ்சு ஆரஞ்சு பழச்செடி ஒன்று, ஆரஞ்சு செடி இதுக்காக வச்சுருக்கேன். இதில் இன்னும் இப்போ தான் சின்னதாக இருக்காங்க, வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. சங்கு பூக்கள் எனக்கு அங்கங்கே எல்லா இடத்துலையும் வந்துக்கிட்டு இருப்பாங்கங்க. சங்குப்பூ பூத்துட்டு டெய்லி பூத்துட்டே இருப்பாங்க. இதுதான் சங்குப்பூவோட விதை. இந்த ஜஸ்ட் இந்த விதையை எடுத்து கிள்ளி நீங்கள் ஒரு இடத்துல போட்டிங்கன்னா அவங்க வளர்ந்துருவாங்க. இதுக்காக நீங்கள் தனியாக எல்லாம் விதை நேர்த்தி பண்ணணும் அப்படியெல்லாம் ஒரு அவசியமே இல்லைங்க. முதல் முதல்ல மாடி தோட்டம் ஆரம்பிக்கணும், என்னோட இதுவே அதுதான்.
யாராவது ஒரு நாலு பேர் எனக்கா என்னை பார்த்து ஆரம்பிச்சாங்கன்னா அதுதான் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குங்க. இது வந்து பசலை, சிகப்பு பசலைன்னு சொல்லுவாங்க. இது தனியாக சமைச்சிங்கன்னா அவ்வளவா ருசியாக இருக்காது. ஸோ கலவைக்கீரையோட போட்டு செஞ்சீங்கன்னு வைங்களேன், இங்கே பாருங்க, அவ்வளவு ருசியான ரொம்ப சத்துள்ள கீரை பசலைக்கீரைங்க இது. சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. இதில் பூசணி, மஞ்சள் பூசணி, தர்பூசணி எல்லாம் போட்டு விதை போட்டு வச்சுருக்கேன். இப்போ எல்லாம் கொஞ்சம் பெரியவங்களா வளர்ந்த உடனே கொண்டு போய் கீழே வச்சாக்கா நல்லா பலன் கொடுப்பாங்க. இப்போ நமக்கு வரப்போகிற சம்மருக்கு வந்து எனக்கு தர்பூசணி பழம் கிடைக்கும். வெத்தலை, அதே மாதிரி வெத்தலை வந்து என்ன, இது ஒரு நல்ல கார வெத்தலை, வேலூர் கார வெத்தலைன்னு சொல்லுவாங்கங்க. இந்த கார வெத்தலை, இந்த வெத்தலையோட ருசி பார்த்தீங்கன்னா காரத்தன்மையாக இருக்கும். தொண்டை கரகரப்பு சும்மா அப்படின்னா வந்து ஒரு ரெண்டு இலைய காலையில் வரும்போது ஒரு ரெண்டு இலைய பறித்து கழுவி சாப்பிட்டோன்னா போகிறோங்க. அது வந்து அந்த காரத்தன்மை, அந்த தொண்டை கரகரப்பு தன்மை போயிடும், அந்த காரத்தன்மை இது பண்ணிடும். இங்கே ஒரு தக்காளி செடி இருக்குங்க, அங்கங்கே ஒன்று ஒன்று வச்சுருக்கேன். அதில் இந்த தக்காளிலையும் பாருங்களேன் எத்தனை தக்காளி தக்காளி பிஞ்சுக்கள் நிறைய விட்டுருக்காங்க. இந்த திப்பிலி பாருங்களேன், இது வந்து அவ்வளவு நல்லதுங்க. குழந்தைங்களோட ஜலதோஷம், மா நிறைய இந்த கபம்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்கிறதுல இந்த கருப்பாக இருக்கிறத எடுத்து காய வச்சு நீங்கள் சுக்கு மிளகு திப்பிலி, அது ஒரு நல்ல மருத்துவ குணம் கொண்ட ஒரு மூணு இது. அந்த மூணுல இது வந்து திப்பிலி. இது வந்து இது ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் தாங்க. இதெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு வளர்க்கணும் அப்படின்லாம் இல்லை. எனக்கு ஃபுல்லாக செடி ஃபுல்லாக எவ்வளோ திப்பிலி வச்சுருக்காங்க பாருங்க. இங்கே நல்லா பெருசாக வளர்ந்துட்டாங்களா, இவங்களே கொஞ்சம் காஞ்சிருவாங்க. அப்போ தொட்டாலே விழுந்துருவாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் பறித்து எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா சுக்கும் மிளகு திப்பிலி மூணுமே அந்த ப்ரொபோர்ஷனேட்டில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ஒரு மிதிப்பாகல்ங்க, பாகல்லையே மிதிப்பாகல்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் மிகுந்த கசப்புத்தன்மை கொண்டது. இதில் பாருங்க, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, நிறைய இருக்குது. சும்மா ஒரு செடி இது. இந்த ஒரு செடியிலேயே அவங்க இது வந்து ஒரு டெய்லி ஒரு வாரத்துக்கு எப்படி ஒரு அஞ்சாறாவது கிடச்சிருங்க. அங்கங்கே அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. இங்கே இருக்காங்க, இங்கே இருக்காங்க. இதெல்லாம் ஒன்றும் ரொம்ப இதுக்கெல்லாம் வந்து பாடு. ஒரு தடவை நட்டுட்டு கொஞ்சம் அப்பப்போ ஒரு உரம் கொடுத்தீங்கன்னா, தொழு உரம் மாட்டு சாணம் கொடுத்தாலே போகிறோங்க, அதுலேயே வளர்ந்துருவாங்க. இது வந்து ஒரு அவரை, சிவப்பு அவரைன்னு சொல்லுவாங்க. இப்போ போட்டிருக்கேன், இந்த இப்போ ஆரம்பிச்சிருவாங்க, பூ பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் காய். இதுவும் வெண்டை. இந்த மர வெண்டை வேண்டான்னு சொல்லிட்டு ஜஸ்ட் அந்த தண்டு யூஸ் ஆகட்டுமேன்னு கொடி சுத்துறதுக்காக வச்சா இதில் காய்க்கிறாங்க பாருங்களேன், மரவெண்டை. இதெல்லாம் சும்மா ஒரு அழகுக்கு வளர்க்குற இந்த ஜேட் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது ரணகல்லிங்க, கிட்னிக்கு ரொம்ப நல்லது, ரணகல்லின்னு சொல்லுவாங்க. இது சித்திரத்தை. இதுவும் நீங்கள் வந்து நல்லா இதுவாயிடுச்சுன்னா ஹார்வெஸ்ட் பண்ணலாம். சித்திரத்தை நல்லது. இது அதிமதுரம் சித்திரத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. இது பாருங்களேன், இது இன்சுலின் பிளான்ட்டு. சர்க்கரை இந்த இந்த ஒரு ரெண்டு இலை காலையில் வந்து சாப்பிட்டா அதனுடைய சிறப்பு வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். இதெல்லாம் ஜஸ்ட்டு ரொம்ப லோ மெயின்டெனன்ஸுங்க. ரொம்ப வந்து இதுக்கெல்லாம் மெனக்கட்டு வளர்க்கணும். இது லெமன் கிராஸ். இதில் வந்து ஒரு ஜஸ்ட் டீ போடும்போது ஒரு நாள் இன் சுக்கும் இது இந்த இதையும் போட்டிங்கன்னா ஒரு நல்ல மணமுள்ள டீ கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இது வந்து தூதுவளை.
தூதுவளை இலை தெரியும் உங்களுக்கு, இதுவும் சளிக்கு. இது பிரண்டை. இங்கே பாருங்கள், இந்த பிரண்டை தான் அடிக்கடிக்கு நான் யூஸ் பண்ணிடுவேங்க. வாரத்துக்கு ஒரு தடவையாவது பிரண்டை வந்து போடுவேன். அந்த முட்டி வலின்றதுன்ற அதெல்லாம் எங்கே இருக்குன்னே தெரியாதுங்க. அந்த மாதிரி. இது கருவேப்பிலை, சுண்டக்காய் இருக்குங்க. சுண்டக்காய் காய்ச்சிருக்காங்க பாருங்களேன். கொத்து கொத்தா காய்ப்பாங்க. எல்லாம் எடுத்துட்டேன். இதோ இருக்கு, பூ வராங்க. இது கருவேப்பிலை. கருவேப்பிலையும் ஈஸியாக வந்து வீட்லேயே வளர்க்கலாங்க. தக்காளி நிறைய வந்து காய்ச்சிருக்குங்க. ரொம்ப சந்தோஷம். இது வந்து பிரண்டையிலேயே இலை பிரண்டைன்னு சொல்லுவாங்க. இதனோட மகத்துவமும் மருத்துவ குணமும் நிறைய இருக்குங்க. இலை பிரண்டைன்னு சொல்லுவாங்க. இது ஈஸியாக வளர்க்கலாங்க. இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப உரம் கொடுத்து அப்படியெல்லாம் பண்ணணும்னு இல்லை. இது ஒரு சேஞ்சிங் ரோஸு. இது ஒரு வசம்பு. வசம்பு செடி நிறைய பேர் கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம். இது வாங்கி வச்சோன்னா ஒரு தடவை வந் வளர்ந்துரும். இது ஒரு ரைசோம் வெரைட்டி, அந்த இஞ்சி வெரைட்டி. இங்கே பாருங்க, ஒரு பெரிய ரொம்ப ஒரு மகிழ்ச்சிங்க. இதுக்கப்புறம் என்ன வேணும்னு சொல்லுங்க. இது இந்த புடலை இப்போ உங்களுக்கு கடையிலெல்லாம் மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா எல்லாம் சின்ன புடலை, குட்டை புடலை தான் கிடைக்குது. இந்த புடலெல்லாம் இது மாதிரி மாடி தோட்டத்தில் இப்போ எல்லாருமே ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க எல்லாருமே வந்து வளர்க்குறாங்க. எனக்கு நான் இதை வந்து இப்போ தாங்க போட்டேன். ஆடிப்பட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் போட்டேன். இது நாலாவது புடலை எனக்கு. நாலு புடலை இது மாதிரி காய்ச்சிடுச்சு. நல்லா ஆறு அடி புடலைங்க. இது ஆறு அடி வளரும். நல்லா இருக்கு. இதனோட ருசி வந்து நீங்கள் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா அது வந்து தனியாக தெரியும் உங்களுக்கு. கடையில் வாங்குற புடலை மாதிரி இருக்காது. ஒரு எக்ஸாம்பிள், இந்த ஒரு புடலையோட இந்த வாசம் இருக்குது தெரியுங்களா? அந்த புடலை கடையில் கிடைக்கிற புடலையில் வந்து அந்த வாசம் இருக்காது. இது இலையை பார்த்தாலே வாசம். ஜஸ்ட் தொட்டு பார்த்துட்டு பாருங்க, அப்படி ஒரு புடலையோட வாசம். இதெல்லாம் இந்த இயற்கை மாடி தோட்டத்தில் மட்டும்தான் சாத்தியங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், இது அவரை. இது அவரை அவரை இது மொச்சை. இங்கே பாருங்க எப்படி கொத்து கொத்தா இருக்கு. இது சின்னதாக பறிச்சிருக்கலாம், நான் விட்டுட்டேன் எல்லாத்தையும். மொச்சையா வந்துடும். முத்திருச்சுன்னா நல்லா மொச்சையா இருக்கும். இங்கேயும் இருக்குங்க. கொஞ்சம் பூச்சி தாக்குதலோட இருக்காங்க. ஏன்னா இது அஸ்வினி பூச்சி வருவாங்க அவங்களுக்காக. அதுக்கப்புறம் அது பொறிவண்டு வந்து தானா அவங்களே சரியாயிடுவாங்க. இது அவரை. அப்புறம் இது வந்து வல்லக்கீரைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஒரு இது கூட ஒரு நல்ல கீரை, நல்ல சத்துள்ள கீரைங்க. இது வல்லக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் எளிதாக வளருங்க. மணிமுல்லைன்னு சொல்லுவாங்க. இது இப்போதான் வாங்கி வச்சிருக்கேங்க. கனகாம்பரம் எங்கள் வீட்டில் எப்பவும் பூத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து நான் குற்றாலம் ஒரு தடவை போகும்போது அங்கேருந்து கொண்டு வந்த மாதுளை, நாட்டு வகையான மாதுளை காய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கெல்லாம் ஒன்றும் லோ மெயின்டெனன்ஸ் தாங்க. ஒன்றும் ரொம்பலாம் வந்து உரம் போட்டு எல்லாம் பண்ணுறதில்ல. என்ன கிடைக்குதோ அதை போடுவேன், அதை உரம் வளர்ந்துருவாங்க. இது கனகாம்பரம் நித்தியம் பூத்துக்கிட்டே இருக்குங்க. எவ்வளோ கனகாம்பரம் பாருங்க, பறிக்கிறது இல்லை. அது அழகாக செடியில இருந்தாலே இந்த கலருக்கு வந்து அழகாக இருக்கும். பச்சைக்கு இந்த கலர் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது வந்து அகெயின் ஒரு வாசனையுள்ள பன்னீர் புஷ்பம்.
ஒரு பூ அவ்வளோ ஒரு இதுவாக இருக்கும். இதில் இதுக்கும் தேனீக்கள் நிறைய வருங்க. இது ரோஸு. இதே மாதிரி ட்ரீ ரோஸு. இது ஒரு அழகு கலர். பூக்கள் பூத்த உடனே அதை அதனுடைய அழகை வந்து ரசிக்கிறதுக்கே காலையில் அதை பார்த்தா இன்னும் கண்ணுக்கு ஒரு நல்ல இதுவாக இருக்குங்க. இது ஜாதிக்காய் வளர்க்கணும்னு ஒரு ஆசை. அதனால் ஜாதிக்காய் செடி பெரிய ஒரு நாலு வருஷத்தில் கீழே வச்சாலே நல்ல பெரிய அளவில் ஈல்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் வா வாங்கி வச்சுருக்கேன். இதுவும் வந்து பாரிஜாதம், ஒரு மஞ்சள் கலர் பாரிஜாதம். இது சின்ன செடியிலேயே எத்தனை மொட்டுக்கள் எத்தனை பூக்கள் பாருங்களேன். இது வந்து நம்ம ஸ்வீட் பொட்டேட்டோ, உங்களுக்கு அது தெரியும், அது ரொம்ப நல்லது, பேன்க்ரியாஸ்க்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த கீரையும் ஆக்சுவலாக சமைக்கலாம் ஸ்வீட் பொட்டேட்டோவில். இது வந்து இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ கிழங்கு வச்சிங்கனாலே போ போதும், அது பாட்டுட்டு வளர்ந்துருங்க. இது வந்து ஃபிடில்வுட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு அரிய வகை மரங்க. இது மாதிரி கொஞ்சம் ரேர் வெரைட்டியெல்லாம் கூட நடுவில் கலெக்ட் பண்ணேன். ஃபிடில்வுட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபிடில்வுட்னா என்னென்னா, இந்த பூ வந்து அவ்வளவு ஒரு மணங்க. அது வந்து எல்லா தேனீக்கள் எல்லாம் கூப்பிடுமான. இது மர வகை. ஆக்சுவலாக நான் தோட்டத்தில் மாடி தோட்டத்தில் வச்சுருக்கேன், மூணு வருஷமாக வச்சுருக்கேன். பூப்பாங்க. இப்போ கொஞ்சம் கட் பண்ணி விட்டோன்னா நிறைய வளர்றாங்க. நான் சொன்ன காய்கறி வந்து சில காய்கறியோட முழு ருசியை வந்து நம்ம வந்து மாடி தோட்டத்தில் வளர்ந்தா நம்ம அதை வந்து அனுபவிக்கலாங்க. அதுக்கு ஒரு நல்ல சாட்சி இந்த சிட்டு சொரை. இங்கே பாருங்களேன், எவ்வளோ பெரிய சொரை பாருங்களேன், சிட்டு சொரை. இதனோட ருசி எப்படி இருக்கும்ன்றீங்க. ஏன்னா நான் எந்த வித கெமிக்கலுமே போடாமல் இந்த சொரையை வளர்த்துருக்கேன். ஸோ இதை பறித்து வீட்டில் சமைச்சு சாப்பிடும்போது இதனோட இன்பம் வந்து அலாதிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நான் அடிக்கடிக்கு இது மாதிரி போட்டிருக்கேன். இப்போ இது இப்போ ஒரு காய் இருக்குது, இன்னும் இருக்குது. புடலங்காய் எல்லாம் நிறைய சின்ன சின்ன பிஞ்சுகள் அங்கங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இது வந்து அடுத்த முயற்சியாக திராட்சை கொஞ்சம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். இது வந்து வளர்ந்துட்டு இருக்காங்க, இவங்களும் நல்லா பசுமையாக வளர்ந்துட்டு இருக்காங்க. இதுக்கு கொஞ்சம் மாடியில் ஏதோ ஒரு நிறைய போகிறாங்க, பிடிச்சி போகிறாங்க. அவங்க அது நல்லா வளர்ந்துட்டாங்கன்னா திராட்சையும் அடுத்த வருஷம் அறுவடை பண்ணணும்னு ஒரு ஆசை. கனகாம்பரங்க, இங்கே கனகாம்பரம் திரு செடி திருப்பி வச்சுருக்கேன். விதை வருது இல்லைங்களா, அந்த விதை வந்து அதுவாக விழுந்து தானாக அங்கங்கே வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. இங்கே ஒரு ஒருத்தர் இருக்காங்க, இங்கே ஒரு இங்கே ஒரு கனகாம்பரம் இருக்குது பாருங்க. எல்லாம் பூக்க ஆரம்பிக்கணும். இது வந்து ஒரு அற்புதமான கீரைங்க, தவசி கீரைன்னு சொல்லுவாங்க, மல்டி விட்டமின் கீரையும் சொல்லுவாங்க. இந்த ஒரு கீரை போகிறோங்க, அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். ஒரு பருப்போடு சேர்த்து நீங்கள் கடைஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். மற்ற ருசி இல்லாத இப்போ அந்த சிவப்பு பசலைக்கீரை சொன்னேன் இல்லைங்களா, அதோட இது ஒரு புடி போட்டு செஞ்சிங்கன்னா அவ்வளவு ரொம்ப சுவையாக இருக்குங்க. தவசி கீரை. இது மாயன் கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கீரை மாயன் கீரைன்னு. இது பெரிய பெருசாக இருக்குங்க, நீட்டாக வரும் பாகக்காய். அதுக்கு மிதி பாவக்காய், இது பெரிய பாகக்காய். அதே மாதிரி இது வந்து ஒரு சிறகாவரை, இதுலேயும் வளர்ந்துட்டு இங்கே பாருங்க பூக்கள்.
பூக்கள் போகுது. இதெல்லாம் வந்து ஒரு தடவை வாங்கி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் அடுத்த தடவை விதை போடணும்னு கூட கிடையாதுங்க. அவங்க எங்கெங்கே இருக்காங்களோ அங்கேயே விழுந்து அப்படியே வளர ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம அதை பாதுகாத்து வளர்த்தா போகிறோங்க. வெற்றிலை இதே காரவத்தில் இது உங்கள் பாட்டுட்டு இங்கே வச்சுருக்கேன் சின்ன க்ரோ பேக்கில். இவங்க பாட்டு வளர்ந்து மேலே போயிட்டே இருப்பாங்க. இதுக்கு கூடவே இந்த தடவை வந்து முடவாட்டுக்கால் கிழங்கு, அந்த கிழங்கு கீரையை வச்சுருக்கேன், கிழங்கு வச்சுருக்கேன். இவங்களும் வளர்ந்து நல்லா எப்படி செழிப்பாக மேலே போயிட்டே இருக்காங்க பாருங்க. இது வந்து அந்த மூட்டு வலிக்கு அவ்வளோ ஒரு சிறந்தது. இப்போ எல்லாருமே தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம் அந்த மாதிரியான ஒரு கிழங்கு, அரிய வகை கிழங்குங்க. ஆனால் அது வீட்டில் இங்கேயே மாடி தோட்டத்தில் கூட வளர முடியுங்கிறது இதுக்கு தான், இது தாங்க சாட்சி. இது வளர்ந்துட்டுனா எனக்கு அடுத்த வருஷம் கட்டாயம் இது எனக்கு ஈல்டு கொடுக்குங்க. இதெல்லாம் ஒரு சின்ன க்ரோ பேக்லேயே எளிதாக நீங்கள் வந்து வளர்க்கலாம். வெத்தலை பாருங்கள் எவ்வளோ செ சிறப்பாக எவ்வளோ செழிப்பாக இருக்காங்க பாருங்கள் ஒரு ஒரு வெத்தலையும். இது வந்து முடக்கத்தான் கீரை, அது தெரியும், முடக்க வாயு முடக்கத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க முடக்கத்தான் கீரை. இது ஒரு சின்ன தொட்டியில தான் வச்சுருக்கேன் பாருங்கள். வேணுன்றப்ப இதுலேயே ஒரு பெரண்டை சும்மா கிள்ளி வச்சேன், அதுவும் அழகாக வளர்ந்துட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு கீரை, ஜஸ்ட்டு ஒரு தரையில் வளர தரப்பசலைன்னு சொல்லுவாங்க, சிறுகீரை. இது வந்து சிறு பசலைக்கீரை. இது ஒரு மஞ்சள் கனகாம்பரம். இது வந்து இந்த ஜேடு பிளான்ட் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜேடு பிளான்ட். இது வந்து ஒரு மயில் மாணிக்கம். இது மின்ட்டு துளசிங்க, துளசிலேயே மின்ட்டு துளசி. இதை வா வாயில போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இலைய பெப்பர்மின்ட்டு அந்த காலத்தில் கிடச்சிருக்கோம், மிட்டாய் சாப்பிட்ருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு விறுவிறுன்னுட்டு வரும். இது ஒரு சின்ன உதாரணம் பாருங்க. நான் வந்து ஒரு பப்பாளி வாங்கி சாப்பிட்டேன், ருசி ரொம்ப நல்லா இருந்தது, கொட்டை இருந்தது அப்படின்னு போட்ட உடனே அப்படியே எல்லாமே அப்படியே ஃபுல்லாக செடியாக அழகாக வளர்ந்துட்டாங்க. இப்போ இவங்களை எத்தனையோ பேரையும் வைக்கிறதுக்கு தான் இடம் இடம் தேடணும். அவ்வளவு ஒரு செழிப்பாக ஒரு பப்பாளி. இதெல்லாம் எளிதாக ஈஸியாக வரும். இது ஒரு சேனக்கிழங்கு, வேற வகையான ஒரு சேனக்கிழங்குங்க. அது ஜஸ்ட்டு ஊனி வச்சுருக்கேன், அவங்க வந்துட்டாங்க. துளசி பாருங்களேன், துளசி வந்து எப்பவும் பச பசேல்னு இருக்கும், பூச்சி இல்லாமல் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு ரெண்டு இலையை கிள்ளி போட்டு டெய்லி சாப்பிட்டாலே ரொம்ப நல்லது. இது வந்து வில்வம். இந்த வில்வத்தினுடைய மகத்துவமும் வந்து ரொம்ப இதுங்க. வில்வம் ஆக்சுவலாக வந்து இது ஒரு மருந்தாகவும் பயன்படுது. சிவனுக்கு இந்த இலைகள் வந்து ரொம்ப உகந்தது, வில்வ இலைகள் இது. இது நல்லா பசுமையாக இதுவும் வளர்ந்துக்கிட்டு இருக்குங்க. என்கிட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாக இருக்குது. இதுலேயே இவங்கெல்லாம் யாரும் விதை போட்டு வளர்க்குறது இல்லைங்க, அவங்களா வருவாங்க. இங்கே பாருங்களேன், ஒரு நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை, ஒரு துளசி, இதெல்லாம் பொன்னாங்கண்ணி கீரை. இது வந்து சோத்துக்கத்தாழை. இதனோட மருத்துவ குணம் ரொம்பங்க. ஏதாவது பூச்சி தாக்குதல் அது மாதிரி இருந்தால் கூட இந்த சோத்துக்கத்தாழையை கட் பண்ணி அதில் இது பண்ணலாம். சில செடிகளுடைய ஏதாவது அழுகல் இருந்தது அப்படின்னா அதை எடுத்துட்டு இந்த சோத்துக்கத்தாழை ஜெல் அப்ளை பண்ணாலே அது வந்துடும். இது வந்து இப்போ வந்து ரொம்ப பெரிதாக வள இது பண்ணுறது, பிரியாணிக்கு யூஸ் பண்ணுற ரம்ப இலைன்னு சொல்லுவாங்க. இது இது சும்மா ஒரு செடி வச்சேங்க. இதுலேருந்து நிறைய பேருக்கு கொடுத்துட்டு ஆனாலும் விடாமல் வளர்ந்துக்கிட்டே இருக்காங்க. சின்ன செடி வச்சாலே இந்த இதை வச்சாலே வளர்ந்துரும். வாசனையாக இருக்கும். ஒரு நெய் சாதம் அப்படியெல்லாம் பண்ணும்போது இதை வந்து இந்த இலையை வச்சு தாளிச்சாக்கா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இது வந்து ஒரு அழகுக்காக வளர்க்குற ஒரு ஹேங்கிங் பிளான்ட்டுங்க. இதுலேயே வந்து ஒரு ரெண்டு தும்பை செடி, இதெல்லாம் அவங்களா வளர்ந்ததுங்க. இந்த தும்பை பூவோட மகத்துவத்தை வந்து சொல்லி மாலா, அது விநாயகருக்கு ரொம்ப உகந்த பூங்க இந்த தும்பைப்பூ. இந்த இதை இவங்களே ரெண்டு பக்கம் என்னமோ அழகாக அவங்களே வளர்ந்துட்டாங்க. ஸோ எங்கள் என் வீட்டு புத்தருக்கு வந்து அவங்களே வந்து அழகாக சிறப்பாக இருக்காங்க. இது வந்து ஒரு ஸ்டார் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு நல்ல இனிப்பும் புளிப்பும் கலந்த ஒரு பழம். அந்த பழத்துக்கு உண்டான செடி இது. இதையும் வாங்கி வச்சுருக்கேன். ஒட்டு செடி தான் அது. ஏன்னா அதுதான் கொஞ்சம் சீக்கிரத்தில் பலன் தரும். அதனால் ஸ்டார் ஃப்ரூட் செடி. அப்புறம் ஒரு அரிய வகையான பூ, தாழம்பூ, தாழம்பூ செடி இதையும் வச்சுருக்கேன். இது பூக்கும்போது தான் அதனுடைய மனம் வந்து நல்ல பெருசாக இதுவாக இருக்கும். நேயர்களே, இதுவரையும் என்னோட மாடி தோட்டத்தை நான் உங்களுக்கு சுற்றி காமிச்சேன். அதே மாதிரி கீழே தரை தோட்டத்துலேயும் என்னென்ன மரங்கள் வச்சுருக்கோம், அதனோட பயன்கள் என்னன்றதை பற்றியும் சொன்னேன். அதனால என்ன நமக்கு ஒரு இதுங்கிறது சொன்னேன். இயற்கையான இனிமையான காலையில் பறவைகளோட ஒளிச்சத்தம், ரெண்டாவது ஒரு இந்த மாதிரி இயற்கை சூழ்நிலையிலேயே நான் இருக்கிறதுனால ஆக்சிஜன் தட்டுப்பாடே கிடையாது. நல்ல ஒரு வெளியில வந்து ஒரு இயற்கையை அனுபவிக்க முடியுது என்னால். இதுக்கு நான் வந்து ரொம்ப வந்து க கஷ்டப்படலை. எல்லாமே டெய்லி நம்ம ந நடைமுறை வாழ்க்கையில் அப்பப்போ வர்றது தான். இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு உடலுக்கு வந்து ஒரு சோர்வு இல்லாமல் உடற்பயிற்சி மாதிரி இருக்குது. ஒரு தடவை மேலே போய் பார்த்து கீழே கீழே வந்து பார்த்து இதெல்லாமே இதை கூட்டி க கழுவி இதெல்லாம் பண்ணி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு இயற்கை சார்ந்த ஒரு வாழ்க்கை தான். ஸோ இதை வந்து ஒருத்தர் ஒருத்தரும் என்னோட தாழ்மையான வேண்டுகோள் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு மாடித்தோட்டம் வச்சு நஞ்சில்லா உணவுகள், கீரையோ இல்லை எளிய இதில் கிடைக்கிற காய்கறிகளையோ பழங்களையும் நம்ம ஒருத்தர் ஒருத்தரும் அனுபவிக்கணும். வளர்த்து வீட்டிலேயே தன்னிறைவு பெற்று வளர்த்து அனுபவிக்கணும் அப்படின்றது தான். இதுக்கு எனக்கு டெய்லி உறுதுணையாக இருக்கிறது என்னோட கணவரும் தான். நான் தோட்டம்லாம் வச்சிருவேன். அவர் வந்து எப்போவுமே வந்து தண்ணி ஊற்றி அதை பார்த்து இதில் இது மாதிரி வாடி இருக்குமா, இதில் பூச்சி தாக்குதல் இருக்குன்னா அது மாதிரி நானும் கூட சேர்ந்து எல்லாமே வந்து ரெண்டு பேரும் அட்டன் பண்ணுவோம். இது மாதிரி ஒருத்தர் ஒருத்தரும் வந்து வீட்டில் ஒரு சின்ன அவங்களால முடிஞ்ச எளிய பொருட்களை வச்சு ஒரு தோட்டம் அமைச்சு எல்லாரும் சந்தோஷமாக வாழணுங்கிறது தாங்க என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.